எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் உள்ளதை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் கொள்ளும் உள்ளா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க இது அந்த அரசியல் தான் அதில் எந்த வெக்கமும் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதுலும் கிடையாது நன்றி சரி நல்ல செய்தி இருக்குன்னு சொன்னீங்க கூட்டணிக்கு போயிட்டு அறிவு பைப்போம் அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி பந்தியில் வரும் நல்ல செய்தி லெட்டரில் தான் வரும் நம்ம உடனே உங்கக்கிட்ட அதை ஒழிஞ்சி வந்து நடந்துக்கிட்டு இருக்குது பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனால்

அவங்க அவங்களுக்கு வரும் மொழி அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து நான் அவரோட ஏற்கனவே அரசியலுக்கு வரணும்னு குரல் என்னுடைய இருக்கும் இந்த ஆபீஸ்லாம் நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்துவிட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம்

and i have already told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. anybody who thinks selflessly about the nation, my Nidhi Mayom will be part of it. but if you are playing local feudal politics, we won't be part of it. ஒரு பெயரை சொல்லி அவர்களுக்கு பாஜகவுக்கு எதிராக மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கு எல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும் Can we can we take it directly? Sir, that you have joined oh, oh, oh. the India, Alliance? Okay, right? No, you cannot take anything directly. I will tell you directly. Have you, have you joined No, I haven't. Sir, have you official talks? Talks, official politics, I love politics. Talks, talks, page war, page war, the hell is happening. Page war, the hell is happening. Page sir, the is happening. Sir, sir,

எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம் இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிது அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் திட்டம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறார்கள் என்பதற்கான சாற்றலாக

அதை இப்ப சொல்ல வேண்டியது இல்லை நேரம் வரும்போது இல்ல நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மையம் தான் அடுத்த அர்பன்பைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு சம்பந்தமே இல்லை தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் அதர் பை தேர்ட்டி இயர்ஸ் వీడియోలో <laughs>